ரெண்டாயிரத்தி ஏழுல பொருளாளராக அதிமுக நியமிக்கப்படுறாரு. அதிமுக இதுக்கு முன்னாடி திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காரு. பல்வேறு பொதுவாக ஒரு கட்சியினுடைய பொருளாளர்னா இருபது வருஷம் முப்பது வருஷம் அவங்க சாகிற வரைக்கும் அவங்க தான் பொருளாளர் இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ஆகஸ்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் ஒரு வருஷம் தான் இவர் பொருளாளராக அந்த கட்சியில் இருக்காரு. ஏன் ஒரு வருஷம் மட்டுமே பொருளாளர் வச்சிருந்தாங்க? பொருளாளராக வச்சிருந்த ஒருத்தர் கையாடல் செய்திருந்தாலோ பொருளாளராக வைத்திருந்த ஒருத்தர் உருவி இருந்தாலும் தான் பொருளாளர் பதவி தூக்குவாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் போயஸ் தோட்டம் பக்கமே தலை வச்சு படுக்கல டிடிவி தினகரன் அப்படின்னா இவர் பொருளாளராக இருக்கும்போது என்னென்ன சேட்டையை பண்ணிருப்பாருன்னு நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியும். ஓட்டுக்கு பணம் தரேன்னு சொல்லி இருபது ரூபா டோக்கனை கொடுத்து ஆர்கே நகர் மக்களை ஏமாத்திரமே அம்மையார் ஜெயலலிதாவை எப்படியெல்லாம் ஏமாத்திருப்பாருன்னு இப்ப நமக்கு தெரிய வருது. அப்படி ஒரு வருஷம் பொருளாளராக இருந்தவர் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அம்மா இறந்துட்டாங்களா, அம்மா போயிட்டாங்களா, முடிஞ்சிருச்சா அப்படின்னு கன்ஃபர்மேஷன் கிடைக்கிற வரைக்கும் அந்த பக்கமே எட்டி பார்க்கல. ஏன் ராதாகிருஷ்ணன் சாலையில் இருக்கக்கூடிய உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு கிச்சடி சாப்பிட கூட டிடிவி தினகரன் வரல. போயஸ் தோட்டம் பக்கம் இல்ல, அந்த உட்லண்ட்ஸ் ஹோட்டல் பக்கம் கூட தலை வச்சு படுக்கல. பத்து வருஷம் வனவாசம் போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல, அந்த வனவாசம் தான் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணம் நிகழ்கிற டிசம்பர் ஐந்தாம் தேதி இரவு வரைக்கும் எட்டி பார்க்கல.